பிரதமர் இந்தியாவில எவ்வளவோ பெரிய வேலை இருக்கிறது. அவர் வசதிக்கு ஏற்ப தேர்தல் ஆணையத்திடம் அவருடைய சுற்றுப்பயண நிகழ்வுகளை ஒட்டி ஒரு கட்டம் முதல் 7 கட்டமாக தேர்தலை அவர் வசதிக்காக அவருடைய நிகழ்ச்சி நிரலுக்காக அறிவிப்பு செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில மாநகராட்சி தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு எப்படி மாவட்ட தலைவர்கள் பரப்புரை செய்வார்களோ அப்படி சென்னைக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்ந்து வருகிறார். எப்படியாவது தமிழ் மண்ணில் காலை பதிக்க முடியுமா என்ற ஒரு பேராசை இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் RSS சித்தாந்தத்தையும் பிரித்தாளும் கொள்கையில் ஈடுபட்டு இருக்கின்ற பிஜேபியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மண் சமூக விடுதலைக்கான மண், சமூக நீதிக்கான மண். ஆகவே RSS உடைய சித்தாந்தம், பாஜகவுடைய பிரித்தாளும் கொள்கை, இந்தியர்களிடையே பிரிவினை ஏற்படுத்துதல், உள்நாட்டு மக்களை வெளிநாடு சக்திகளுக்கு விட்டுக் கொடுத்தல், வெளிநாட்டு சக்திகளிடம் நிதி பெறுதல், இப்படி போன்ற நாட்டிற்கு எதிரான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருபோதும் இந்த தேர்தலில இந்திய மக்கள் இப்படிப்பட்ட பாசிச சக்திகளை அனுமதிக்க மாட்டார்கள்.
ஆனா இப்ப கச்சத்தீவு பிரச்சனை என்பது வந்து உங்க கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு.
திருச்சி,
ஏன்னா வைகோ சொல்றாரு காங்கிரஸ் தான் வந்து தாரவாத்து கொடுத்துச்சு, திமுக தலைவர் எதிர்ப்பு தெரிவிச்சார் சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு, உங்களோட கருத்து என்ன?
ஏன்னா ஏற்கனவே திருச்சி வந்து காங்கிரஸா இருந்தது.
ஒரு ஒரு தலைவர்களுக்கும் ஒரு ஒரு பார்வை, ஒரு கருத்து இருக்குது. ஆனா அந்த தேசத்தின் மீது ஒரு பார்வை வேணும், இந்த நாட்டின் மீது ஒரு பார்வை வேணும். அன்னை இந்திரா காந்தி அவர்களை வாஜ்பாய் அவர்கள், நரேந்திர மோடி தன்னுடைய குருவாகவும் தன்னுடைய தந்தையாகவும் தேசத்தின் அந்த கட்சியுடைய தலைவராகவும் ஏற்றுக்கொண்டவர் மோடி. ஆனால் மோடி ஏற்றுக்கொண்ட தலைவர் வாஜ்பாய் என்ன சொன்னார்? அம்மையார் எங்களுடைய தலைவி இரும்பு பெண்மணி என்ற உலகம் முழுவதும் போற்றப்பட்ட அன்னை இந்திரா காந்தி அவர்களை துர்காதேவி என்று சொன்னார். துர்காதேவிக்கு என்ன சக்தி இருக்கிறதோ, என்ன ஆளுமை இருக்கிறதோ, அந்த சக்தியும் ஆளுமையும் இந்திரா காந்திக்கு இருக்கிறதுன்னு சொன்னார். அப்படின்னா அவர் தலைவர் வாஜ்பாய் சொன்னது தவறா, இவர் சொல்றது சரியா? இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஒரு அடியும் பார்த்து பார்த்து வைத்திருக்கிறார் அன்னை இந்திரா காந்தி. கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்களே, வெஜ் பேங்கை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? அதையா மறைக்கிறாங்க, மூடி மறைக்கிறாங்க. வாஜ்பாய் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தவர், இன்று வரை இருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு இருக்க போவதில்லை, அது வேறு. ஆனால் வெஜ் பேங்க் என்றது என்ன? அது அது எதற்காக அன்னை இந்திரா காந்தி இந்தியாவுடைய கடல் எல்லையில் சேர்த்தார்? இன்னைக்கு அந்த வெஜ் பேங்க் என்ற எல்லையில என்னென்ன அபூர்வ கனிம வளங்கள், கடல் வளங்கள் இருக்கு, அது மாதிரி உலகத்துல எங்கேயாவது இருக்கா? அதை பத்தி ஏன் பேச மாட்டாரு? அவர்கிட்ட விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க, அகழ்வாராய்ச்சி பண்றவங்க இருக்காங்க, மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்காங்க. இவர்கள்லாம் வச்சு அது என்ன வெஜ் பேங்க் ஒண்ணு, கச்சத்தீவு ஒண்ணுமே இல்லாத இடத்த கொடுத்திருக்காங்க. இந்த வெஜ் பேங்க் என்ற இடத்த கடல் பரப்பை நீடிச்சிருக்காங்க. இந்த வெஜ் பேங்க் வந்த பிறகுதான் சேது சமுத்திர திட்டம் என்று பேசப்பட்டுச்சு. இதெல்லாம் என்னன்றதை அவர் சொல்லட்டும் மக்கள் கிட்ட. ரெண்டாவது, 7 லட்சம் தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள், தொப்புள் கூடிய உறவுகள், இலங்கை தமிழர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வில மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த வேண்டும் இலங்கை அரசிற்கும் தமிழர்களுக்குன்ற ரீதியிலும் இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. ஆகையால கச்சத்தீவை பற்றி பேசுபவர்கள் முதலில் வெஜ் பேங்கை பற்றி பேச வேண்டும்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.